Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். வரக்கூடிய மார்ச் 22, அதாவது நாளை முதல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பீகாரிகளை ஒன்று திரட்ட வேண்டும் என்று bjpக்கு amit shah ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த வகையில தமிழ்நாட்டில் மட்டும் 500 பீகாரிகளை அண்ணாமலை திரட்ட உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கு. வெறும் அண்ணாமலை மட்டும் கிடையாது, அரசு பணத்தில் ஆளுநர் ரவியுமே இந்த செயலில் ஈடுபட இருக்கிறாரா அப்படின்ற கேள்வியும் சந்தேகம் எழுந்திருக்கு. இந்த சந்தேகத்திற்கெல்லாம் நாளைக்கு நமக்கு பதில் கிடைச்சிரும். ஆனா ஏன் இந்த பீகாரிகளை நாடு முழுவதும் திரட்ட amit shah உத்தரவு போட்டாரு? தமிழ்நாட்டில் 500 பீகாரிகளை அண்ணாமலை எப்படி திரட்டப் போகிறார்? அப்படி திரட்டுவது தமிழ்நாட்டிற்கு ஏன் ஆபத்தா முடியும் என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கெல்லாம் தெரியும், 2025 இறுதியில பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இதுல எப்படியாவது மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கணக்கு போடக்கூடிய இந்த bjp அந்த மாநிலத்துல மட்டும் பிரச்சாரம் பண்ணாம அந்த பீகாரிலிருந்து பல்வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து வேலைக்காக போயிருக்கக்கூடிய அத்தனை பீகாரிகளையுமே, கிட்டத்தட்ட 2 கோடி பீகாரிகளையுமே மீண்டும் தங்களுக்கு ஓட்டு போட அந்த மாநிலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் ஒரு பிளானை போட்டிருக்கிறாங்க. அதுவும் மார்ச் 22ஆம் தேதி பீகார் திவாஸ், அதாவது பீகார் மாநிலம் உருவாக்கப்பட்ட அந்த நாள்ல இருந்து 9 நாட்களுக்கு இந்த மீட்டிங்குகளை இந்தியா முழுவதும் நடத்துவதற்கு bjp உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதற்காகவே பார்த்தீங்க அப்படின்னா bjp உடைய பொதுச் செயலாளரான தருண் சுங்கும் அதே போல மூத்த தலைவரான துஸ்வந்த் குமார் கௌதமும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த 2 பேரும் தான் இந்தியா முழுவதும் பீகாரிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை கண்காணிக்க இருக்கிறாங்க. இது வெறுமன bjp நடத்தக்கூடிய நிகழ்ச்சியா இருந்தா அது அவங்களுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடலாம். ஆனா இது மக்கள் வரி பணத்துல அவங்க பண்ண போறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு பகீர் தகவலா இருக்கு. bjp இந்த திட்டத்தை ஒன்றிய அரசுடைய நிகழ்ச்சியான ஏக் பாரத் ஸ்ரீஸ்த் பாரத் அப்படின்ற அந்த நிகழ்ச்சியின் கீழே நடத்திருக்கிறாங்க. அதென்ன ஏக் பாரத் ஸ்ரீஸ்த் பாரத் அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராஜ்பவன்லையுமே ஒவ்வொரு மாநிலம் அமைக்கப்பட்ட அந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. அந்தந்த மாநில மக்களை வந்து அழைத்து ராஜ்பவன்ல அவங்களுக்கு உபசரிப்புகளை, விருந்துகளை கொடுத்து அந்த மாநிலத்துடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் ராஜ்பவன்ல தொடர்ச்சியாக நடத்துவாங்க. இப்போ சமீபத்தில் கூட மிசோரம் மாநிலம் அமைக்கப்பட்ட அந்த நாளை வந்து ராஜ்பவன், தமிழ்நாடு ராஜ்பவன் ஆளுநர் ரவி அவர்கள் நடத்தினார். அதற்காக மட்டும் 28 லட்ச ரூபா பில்லை வந்து ஸ்நாக்ஸ் பில்லாகவே தமிழ்நாடு அரசுக்கு போட்டதை நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையிலேயே தமிழ்நாடு ராஜ்பவன்ல மார்ச் 22ஆம் தேதி நாளைக்கு பீகார் திவாஸை கொண்டாட இருக்கிறார்களா அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி எழுந்திருக்கு. அப்படி கொண்டாடினாங்க அப்படின்னா அதுல இந்த bjp கொண்டிருக்கக்கூடிய அஜெண்டாவை செலுத்த இருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி எழுது. அப்படி என்ன bjp அஜெண்டா இந்த உத்தரவுல பிறப்பித்திருக்காங்க அப்படின்னா, அந்த உத்தரவை பார்க்கும்போதே நம்மளுக்கு பகீர்ன்னு இருக்கு. என்ன உத்தரவு போட்டிருக்கிறாங்க? இந்த பீகாரிகளை ஒருங்கிணைப்பதற்காக அவங்க 75 இருநபர் கமிட்டிகள் அமைக்கிறாங்க. அந்த இருநபர் கமிட்டியில யார் இருப்பாங்க அப்படின்னா, முக்கியமான பாஜக தலைவரும் சீனியர் பாஜக தலைவர் ஒருத்தரும் 2 பேரும் சேர்ந்து நாடு முழுவதும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கிறாங்க. நாடு முழுவதும் அப்படின்னா எந்தெந்த மாநிலத்தில் அப்படின்ற அந்த பட்டியலுமே நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானாவில் மட்டும் பீகாரிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய 7 ப்ரோக்ராமை இவங்க நடத்த போறாங்க. அதே போல மேற்கு வங்கம், ஊபி, குஜராத், பஞ்சாப் 6 ப்ரோக்ராம்களை நடத்த போறாங்க. டெல்லியில 5 ப்ரோக்ராம் நடத்த போறாங்க. அசாம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா, கர்நாடகா இங்கே 2 ப்ரோக்ராம் நடத்த போறாங்க. அதே போல ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாட்டில் ஒரு ப்ரோக்ராமை நடத்த போறாங்க. அதாவது பீகார் திவாஸ் அமைக்கப்பட்ட மார்ச் 22ல இருந்து 9 நாட்களுக்குள்ள இந்த எல்லா ப்ரோக்ராமையுமே இந்தியா முழுவதும் நடத்தி பீகாரிகளை ஒன்று திரட்ட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒற்றை நோக்கம். அதற்காகவே இந்த 2 நபர் கொண்ட டீம் இருக்கு தெரியுமா, ஒவ்வொரு மாநிலத்துக்குமே பயணப்பட்டு அந்த மாநில தலைவரை சந்திச்சு பீகாரிகளை ஒன்று திரட்டுவதற்காக, அதாவது 50 பீகாரிகளுக்கு ஒரு பிரபாரியை நியமனம் பண்ணணும். பிரபாரினா என்னன்னா இன்சார்ஜ், ஒரு இன்சார்ஜை நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை போட இருக்கிறாங்க. அந்த amit shah போட்ட அந்த உத்தரவுல அது இருக்கு. இந்த பிரபாரி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பீகாரிகளை போய் சந்திச்சு, நீங்க வந்து பீகாருக்கு வந்து ஓட்டு போடுவதற்காக போகணும், அங்கே போய் நீங்க பாஜகவுக்காக ஓட்டு போடணும், பாஜக ஆட்சியில இருப்பதனாலதான் உங்களுடைய குடும்பம் அங்க சேஃப்டியா இருக்கு, இதுவே ஆர்ஜேடி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய குடும்பத்திற்கு அங்க பாதுகாப்பு இல்லாம போகும், அப்ப நீங்க வேலை பார்க்குற இடம் ஒரு இடத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, உங்களுடைய குடும்பம் இன்னொரு இடத்துல கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை இந்த பிரபாரி அவர்கள் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவுல போடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த பீகாரிகளை எப்படி இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்று திரட்டுறாங்க அப்படின்னா, அந்தந்த மாநிலத்துடைய லோக்கல் லீடர்ஸ் அனைவருமே பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பீகாருடைய அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அத்தனை பேரையுமே திரட்டுவதற்கு அழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவுல போடப்பட்டிருக்கு. வெறும் இந்த மீட்டிங் மட்டும் அல்ல, ஸ்னேக மிலான்ஸ், அதாவது கெட் டுகெதர் அப்படின்ற இன்னொரு நிகழ்ச்சியுமே நடத்தி பீகாருடைய அந்த மிக்ரன்ட்ஸ் எல்லாத்தையுமே, புலம்பெயர் தொழிலாளர் அத்தனை பேரையுமே ஒன்று திரட்டணும். அந்த நிகழ்ச்சியில எல்லாம் bjpயோட அமைச்சர்கள் கலந்து கொள்வாங்க, எம்பிக்கள் கலந்து கொள்வாங்க, முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வாங்க, பீகாரிகளுடைய இன்ஃபுளுசர் இருப்பாங்களா, சமூக வலைதளத்தில் பிரபலமாக இருக்கக்கூடியவர், அவர்களும் கலந்து கொள்வாங்க. அப்போ நீங்க இதற்காகவே இன்ஃபுளுசரை நீங்க போய் சந்திக்கணும், ஜேர்னலிஸ்ட்டை சந்திக்கணும், பீகாரிகளுடைய அந்த குடும்பத்தினரை போய் சந்திக்கணும். இப்படியெல்லாம் சந்தித்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்க தொடர்ச்சியாக நடத்தணும். அப்பதான் 2 கோடி பீகாரிகளையுமே நாம பீகார் மாநிலத்துக்கு கொண்டு போய் இறக்கி அங்க ஓட்டு போட வைக்க முடியும் அப்படின்றதான் இவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. அப்ப இந்த மீட்டிங்ல என்ன இவங்க பண்ண போறாங்க அப்படின்னா, வரக்கூடிய நபர்களுடைய அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அதையெல்லாம் வாங்குறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அவங்க எங்க வேலை பார்க்குறாங்கன்ற அந்த தகவலையுமே எடுக்கிறாங்க. அதே போல கல்ச்சரல் ப்ரோக்ராம்ஸையுமே இவங்க அங்கே நடத்த போறாங்க அந்த மீட்டிங்ல. இதுக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் 500 பீகாரிகளையாவது அட்லீஸ்ட் திரட்ட வேண்டும் என்று அந்தந்த மாநில தலைவருக்கு ஒரு உத்தரவாக bjp போட்டிருக்காங்க அப்படின்றத அந்த உத்தரவை படிக்கும்போது நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இது மட்டுமா, வாரத்திற்கு ஒரு முறை நீங்க எல்லாம் பீகாருக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற அந்த கோரிக்கையுமே நீங்க அந்த பீகாரிகள்கிட்ட பேசணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த உத்தரவை பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, பீகாரிகளை எப்படியாவது ஒன்று திரட்டி அவங்கள வந்து ஓட்டு போடுவதற்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே என்டிஏ ஆட்சியை மறுபடியும் கொண்டு வந்துடலாம், நிதிஷை விட நாம மேலே வந்துடலாம் அப்படின்றதான் இவங்க போடக்கூடிய கணக்கா இருக்கு. அதற்காக தான் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய பீகாரிகளை இவங்க ஒன்று திரட்டுறாங்க. ஆனா இதுல மில்லியன் டாலர் கொஸ்டின் என்ன இருக்கு அப்படின்னா, அதை bjp தன்னுடைய பணத்துல பண்ணணும். ஆனா இவங்க ஏக் பாரத் ஸ்ரீ பாரத் அப்படின்ற பெயர்ல ஆளுநர் மாளிகையை வைத்து இவங்க பண்ண போறாங்க. ஆளுநர் மாளிகைக்கு நிதி கொடுப்பது யாரு? ஆளுநர் மாளிகைக்கு முழு நிதியுமே செலவழிப்பது அந்தந்த மாநில அரசுகள் தான். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பீகார் திவாஸ் அப்படின்ற பேர்ல கொண்டாடி இவங்க ஓட்டு வாங்குவதற்காக தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை வெட்டி செலவு நாம் செய்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு இந்த உத்தரவை பார்க்கும்போது எனக்கு ஏற்படுது. இதை ஏன் நான் அச்ச உணர்வா பார்க்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் 500 பீகாரிகளை திரட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதுவே ஒரு ஆபத்துல போய் தான் முடியும். எப்படி ஆபத்துல போய் முடியும் அப்படின்றதுக்கு அசாமே ஒரு சாட்சியா இருக்கு. அசாம்ல வந்து இதே போல 2 ப்ரோக்ராமை நடத்துவதற்கு இவங்க பிளான் பண்றாங்க. ஆனா அதுல ஈஸ்டர்ன் அசாம்ல டின்சுக்கியா அப்படின்ற பகுதியில் நடத்த இருந்த அந்த பீகார் திவாஸை ரத்து செய்வதாக அந்த மாநில bjp அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா ULFA அப்படின்ற அந்த அமைப்பு தான். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் அசாம் மக்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டின் மீதான தாக்குதல் தான் இது. இன்னொரு மாநில மக்களை அவுட் சைடர்ஸை வந்து அவங்களுடைய பீகார் திவாஸெல்லாம் இங்கே கொண்டாட அனுமதிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. வெறும் அந்த அமைப்பு மட்டுமல்ல, All Assam Student Union, Akhil கோகாயோடைய ராய்ஜோர் தால், அதே போல அசோம் ஜாதியா பரிஷத் உள்ளிட்ட கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஆட்சியில வந்ததுல இருந்தே ஊபி பீகாருடைய அந்த மொழியையும் அந்த கலாச்சாரத்தையும் அசாம் மக்கள் மீது திணிச்சிட்டு வராங்க. ஒரே நாடு, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி அப்படின்றதற்கான அந்த திட்டத்தின் அடிப்படையில தான் இதெல்லாம் வகுக்கப்படுது. அசாமி மொழியையும் பண்பாட்டையும் மட்டுப்படுத்துவதற்கான நோக்கத்தோட தான் bjp இப்படிப்பட்ட கலாச்சாரத்தெல்லாம், இந்தி கலாச்சாரத்தெல்லாம் நம்ம மேல புகுத்துறாங்க. அசாம்ல அடுத்த வருடம் தேர்தல் நடப்பதால இப்படி இந்தி பேசக்கூடியவர்களை திரட்டி அவங்கள மறுபடியும் தமக்கு ஓட்டு போட வைப்பதற்கான ஒரு அஜெண்டாவே bjp இதை செயல்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது அசாம் முதல்வர் என்ன சொல்றாரு, இப்படி நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்க அப்படின்னா மற்ற மாநிலத்துல போய் நம்மளுடைய அசாம் இளைஞர்கள் எப்படி வேலை பார்க்க முடியும், மற்ற மாநிலத்தை நம்மளாம் எதிர்க்கிறோன்ற பேர் ஆயிராதா, இது கவர்னரால raj bhavan ல தான் நடத்தப்படுது, இது அரசியலை புகுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக அண்ணாமலை போல பேசியிருக்கிறாரு. ஆனாலுமே அங்க ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்ப தமிழ்நாட்டிலையுமே இந்த ப்ரோக்ராம் raj bhavan ல நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா அது ஆபத்துல தான் போய் முடியும். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் பீகாரிகளை தமிழர்கள் குறி வச்சு கொல்றாங்க, நிறைய பேரை வெட்டி கொண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்ற போலி வீடியோக்களை பீகாரில் இருக்கக்கூடிய bjpயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjpயுமே பரப்புனதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்படி ஏற்கனவே நமக்குள்ள ஒரு விரோதத்தை இவங்க வளர்த்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கும் 2026 தேர்தல் இன்னும் ஒரு வருடத்துல வர இருக்கு. அப்ப பீகார் திவாஸ் அப்படின்ற பேர்ல பீகாரிகளை ஒன்றிணைத்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அவங்க வேலை பார்க்குற இடம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இவங்க அரசு பணத்துல திரட்டுவதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பீகாரிகளை அதிக அளவுக்கு இங்கே ஓட்டு போட வைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சமீப காலமாக ஒவ்வொரு மாநில தேர்தல்லையுமே 30 லட்சம் ஓட்டு திடீர்னு 5 மாசத்துல 4 மாசத்துல கூடுது அப்படின்ற ஒரு டேட்டாவை ராகுல் காந்தி வெளியிட்டார். மம்தா பானர்ஜி அந்த குற்றச்சாட்டை வச்சார். மகாராஷ்டிராவில் அப்படிதான் 40 லட்சம் ஓட்டுகள் திடீரென உயர்ந்தது இன்னைக்கு. அதனாலதான் எலெக்ஷன் கமிஷனே ஆதார் கார்டோட வாக்காளர் அடையாள அட்டையை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அப்படின்றப்ப நம்ம தமிழ்நாட்டிலையுமே பீகார் திவாஸ் அப்படின்ற பெயர்ல பீகாரிகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையில இவங்க ஈடுபட்டாங்கன்னா நம்ம தேர்தலையும் பீகாருடைய ஓட்டு என்பது பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உருவாகும். அது மட்டுமல்ல, நம்மளுடைய raj bhavan ல நம்மளுடைய வரிப்பணத்தை வச்சு பீகாரிகளை இவங்க ஓட்டுக்காக திரட்டுவதை நாம அனுமதிக்கவே முடியாது. அதுல இவங்க என்ன சொல்றாங்க, வார வாரம் பீகாருக்கு போகணும் அப்படின்றாங்க. பீகாருக்கு ஓட்டு போடுவதற்கு கண்டிப்பா இவங்க தான் ரயில்வே டிக்கெட்டை புக் பண்ணி அனுப்ப போறாங்க. வார வாரம் அனுப்புவதற்கும் இவங்க தான் வந்து பிளான் பண்ணி அந்த காசுகளை செலவழிக்க பண்ணாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் நமக்கு எழுது. அதெல்லாம் அவங்களுடைய பிரச்சனை. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இந்த பீகார் திவாஸ் அப்படின்றது இந்தி கலாச்சாரத்தை திணிக்கிறது, இது போன்ற பண்பாட்டு கலாச்சாரத்தை திணிக்க திணிக்க நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரம் என்பது அடிபட்டு போயிடும். ஏற்கனவே ஹோலி பண்டிகை வடநாட்டில் எப்படிப்பட்ட ஒரு வெறுப்பை விதைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இப்போ இல்லைனாலும் எதிர்காலத்தில் அதை வந்துவிடுமோ என்ற அச்சம் இருப்பதனால பீகார் திவாஸ் என்பதை அசாம் மாநிலத்தில் எப்படி தடை பண்ணாங்களோ அதே போல தமிழ்நாட்டிலையும் தடை பண்ணணும் அப்படின்றதான் இன்னைக்கு எல்லோருடைய பார்வையா இருக்கு. இதை நம்ம சொல்றதுனால அடுத்த மாநில மக்கள் அவங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடக்கூடாதா, அவங்களுடைய மாநில நாள் அமைக்கப்பட்டதை கொண்டாடக்கூடாதா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. ஆனா இவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு, பீகாரிகளுடைய குடும்பத்தினரை கூப்பிட்டு தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவங்கள பயன்படுத்த நினைக்கிறாங்க. அப்படின்றப்ப அதை நம்ம மாநில மக்களுடைய காசை வச்சு பண்ணக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. அப்போ அண்ணாமலை ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருப்பதனாலதான் இந்த அஜெண்டாவை இன்னும் வெளிப்படுத்தாம இருக்கிறாரோ, அதனாலதான் ஆளுநர் ரவியும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல இன்னும் அதை வெளிப்படுத்தாம இருக்கிறாரோ, மார்ச் 22 இன்னும் 9 நாள் டைம் இருக்கு, அதுல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துக்கிறார்களோ, அல்லது மறைமுகமாக இந்த 500 பீகாரிகளை திரட்டக்கூடிய வேலையில அவங்க ஈடுபடுறாங்களோ அப்படின்ற கேள்விகள் எல்லாம் நமக்கு எழுது. வரக்கூடிய 9 நாள்ல bjp என்னென்னலாம் பிளான் பண்ண போறாங்க அப்படின்றத நாம பார்க்க தான் போறோம். ஆனா மாநில அரசு கண்டிப்பாக ஆளுநர் ரவிக்கு 20 லட்சமோ 30 லட்சமோ 25 லட்சமோ எதுவுமே கொடுத்து இந்த திட்டத்தை நடத்தக்கூடாது. அப்படியே பீகார் திவாஸ் என்று நடத்தினாலும் அங்கு என்ன நடத்தப்படுகிறது, என்ன பேச்சு பேசப்படுகிறது, அவங்க கான்டாக்ட் நம்பரை வாங்குறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு அரசின் பிரதிநிதி ஒருத்தர் கண்காணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாம வைக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நிதியை ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டாங்க. அதற்கு எதிராக தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் ஏதாவது பண்ணுவாரான்னு பார்த்தா bjp போடக்கூடிய உத்தரவுகளை எல்லாம் செயல்படுத்தி பீகார்ல bjp ஜெயிப்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரிகளை இவங்க திரட்ட போறாங்களா அப்படின்ற கேள்வியை நான் தமிழ்நாட்டு பாஜக கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் வைக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த ஸ்னேக் மிலன்ஸ் அப்படின்ற பேர்ல கெட் டுகெதர் நிகழ்ச்சிகளை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்திருக்கு bjpக்கு. அந்த கூட்டத்தை இவங்க எப்ப நடத்த போறாங்க, எப்படி நடத்த போறாங்க, யாரை கூப்பிடுறாங்க, அதுல அவங்க என்ன பேசுறாங்க, என்ன அஜெண்டாவோட அதை நடத்துறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு உளவுத்துறை முன்பே கணித்து அதை வந்து கண்டறிய வேண்டும், அதை கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நான் வைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்களை இந்த bjp திரட்டுவது என்பது ஆபத்துல தான் போய் முடியும். ஏன்னா அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களையே கலவரம் பண்ணுவதற்காக தான் கட்சியில் நினைக்கிறாங்க, திரட்டுறாங்க. அப்படின்றப்ப வட மாநிலத்தவர்களையும் அதே பாணியிலே இவங்க சேர்த்தாங்க, அதே பாணியிலே இவங்க பயன்படுத்துனாங்க அப்படின்னா நாளைக்கு எதிர்கால தமிழ்நாட்டுடைய பாதுகாப்புக்கே அது அச்சுறுத்தலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதனால தான் bjp போட்டிருக்கக்கூடிய இந்த பீகார் திவாஸ் திட்டத்தை தமிழ்நாடு அரசு கண்காணிக்க வேண்டும், கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. நன்றி.